உலகின் டாப் வல்லரசு நாடு எது என்று கேட்டால் America என ஒரு பாமரர் கூட சரியான பதிலளித்து விடுவார். இதற்கு காரணம் உலகை ஆதிக்கம் செலுத்தும் America தினசரி அடிப்படையில் செய்திகளில் இடம் பிடிப்பதுதான். America உலகை ஆதிக்கம் செலுத்துவதற்கும் எப்போதும் உலகின் டாப் நாடாக இருப்பதற்கும் பின்னணியில் 8 முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். America உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. மேலும் இது பன்முகப்படுத்தப்பட்ட மற்றும் புதுமையான தொழில்துறை அடித்தளத்தால் இயக்கப்படுகிறது. தொழில்நுட்பம், நிதி மற்றும் பொழுதுபோக்கு உள்ளிட்ட துறைகளில் உலகின் மிகப்பெரிய நிறுவனங்கள் பலவற்றிற்கு தாயகமாக America உள்ளது. அமெரிக்க டாலர் உலகின் பிரைமரி ரிசர்வ் கரன்சியாகும். இது உலக நிதி அமைப்புகளில் அந்நாட்டிற்கு குறிப்பிடத்தக்க செல்வாக்கை அளிக்கிறது. உலகின் சக்தி வாய்ந்த இராணுவத்தை கொண்டுள்ள அமெரிக்காவின் பாதுகாப்பு பட்ஜெட் மிகப்பெரியது. மேம்பட்ட இராணுவ தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய இராணுவ தளங்களின் வலையமைப்பு ஆகியவை அமெரிக்காவுக்கு மகத்தான இராணுவ வலிமையை வழங்குகின்றன. உலகெங்கிலும் அமெரிக்க இராணுவத்தின் இருப்பு மற்றும் நேட்டோ உள்ளிட்ட வலிமையான இராணுவ கூட்டணிகள் உலகளவில் அமெரிக்காவுக்கு அதிகாரத்தையும் செல்வாக்கையும் வெளிப்படுத்த அனுமதிக்கின்றன. திரைப்படங்கள், இசை, தொலைக்காட்சி மற்றும் ஃபேஷன் உள்ளிட்ட அமெரிக்க கலாச்சாரம் உலகளவில் பரவியுள்ளது. உதாரணமாக ஹாலிவுட் உலகளாவிய பொழுதுபோக்கு துறையில் ஆதிக்கம் செலுத்துகிறது. அமெரிக்காவின் முதன்மை மொழியாக இருக்கும் இங்கிலீஷ் உலகின் பல நாடுகளில் பரவலாக பேசப்படும் இரண்டாம் மொழியாகவும் சர்வதேச வணிகம் மற்றும் ராஜதந்திரத்தின் தொடர்பு மொழியாகவும் உள்ளது. தொழில்நுட்ப முன்னேற்றங்களில் America தான் முன்னணியில் உள்ளது. அந்நாட்டின் சிலிகான் வேலி உலகளாவிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளின் மையமாக உள்ளது. ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாஃப்ட் மற்றும் டெஸ்லா போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் அதிநவீன தொழில்நுட்பங்களில் முன்னிலையில் உள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை, உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் போன்ற சர்வதேச அமைப்புகளில் America முக்கிய பங்கு வகிக்கிறது. வர்த்தக ஒப்பந்தங்கள் முதல் காலநிலை மாற்றத்தை தடுக்கும் முன்னெடுப்பு முயற்சிகள் வரை உலகளாவிய கொள்கைகளை வடிவமைப்பதில் வரலாற்று ரீதியாக America முக்கிய பங்கு வகித்து வருகிறது. America ஹார்வர்டு, MIT மற்றும் ஸ்டான்ஃபோர்டு போன்ற உலகின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களின் தாயகமாகும் மற்றும் இவை உலகளவில் சிறந்து விளங்கும் திறமையாளர்களை ஈர்க்கின்றன. America ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் அதிக முதலீடு செய்கிறது. இது அறிவியல், மருத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கிறது.
America நீண்ட காலமாக புலம்பெயர்ந்து வருவோரை அரவணைக்கும் ஒரு தேசமாக இருந்து வருகிறது. இது நாட்டில் புதுமைக்கு பங்களிக்கும் பல்வேறு திறமைகள், ஐடியாக்கள் மற்றும் முன்னோக்குகளை கொண்டு வருகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு America ஒரு வல்லரசாக உருவெடுத்து பிரெட்டன் வுட்ஸ் சிஸ்டம் மற்றும் மார்ஷல் பிளான் போன்ற உடன்படிக்கைகள் மூலம் போருக்கு பிந்தைய உலகளாவிய ஒழுங்கை வடிவமைத்தது. சோவியத் ஒன்றியத்துடனான பனிப்போரின் போது அமெரிக்க தலைமை உலகளாவிய மேலாதிக்க நாடாக அதன் நிலையை மேலும் உறுதிப்படுத்தியது. America ஒரு மேலாதிக்க நிலையை தக்க வைத்துக் கொண்டாலும் சீனாவிலிருந்து அதிகரித்து வரும் போட்டி, உள்நாட்டு அரசியல் வேறுபாடுகள், பொருளாதார சமத்துவமின்மை மற்றும் அதன் உலகளாவிய தலைமை குறித்த விமர்சனங்கள் போன்ற சவால்களை தற்போது எதிர்கொள்கிறது. மேலும் America உலகின் டாப் என்ற கருத்தை தக்க வைத்துக் கொள்ள போராட வேண்டியுள்ளது. ஏனென்றால் சீனா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவையும் உலக அரங்கில் பெருகிய முறையில் செல்வாக்கு செலுத்துகின்றன.